Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பீட்ரூட் சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு வீடியோ வரணுங்கிறதுக்காக பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட்டில் சாம்பாரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த முறையில் நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை கட் பண்ணி இந்த மாதிரி சைஸில் தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நூறு துவரம் பருப்பு, இது ரேஷன் கடை துவரம் பருப்பு தான். இந்த மாதிரி சாம்பார் வைக்கிறப்ப இந்த ரேஷன் பருப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா. மீடியம் சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். பருப்பை நல்லா கழுவி, துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பீட்ரூட்டு எல்லாமே நம்ம இதிலே சேர்த்துக்கிறோம். நம்ம பருப்பை மட்டும் வேக வச்சுட்டு நம்ம தாளித்து நம்ம செய்கிறதும் வழக்கம் உண்டு. ஆனால் இந்த பீட்ரூட் சாம்பார் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு ஒரே டைமில் பத்தே நிமிஷம் கூட ஆகாது, அஞ்சு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ பீட்ரூட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த பருப்பு இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும், வெளியில் வராது. இப்போ ஒரு நாலு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. என் குக்கருக்கு வந்து மூணு விசில் விட்டாலே போதும். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு விசில் கூட விட்டுக்கோங்க. ஒரு சுண்டைக்காய் அளவு புளி, புளி சேர்க்க வேண்டியதில்லை, ஆனால் சாம்பாருங்கிறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்தா நல்லது. இப்போ நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா குழைவாக இல்லாமல் அந்த பருப்பெல்லாம் ஒன்றும் பாதியமாக அங்கக்கங்க இருக்குது. இந்த மாதிரி வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். காய் நல்லா வெந்துட்டு பீட்ரூட்டு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அதை கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்சுருக்கோம். ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நான் பூண்டு தட்டி போட மறந்துட்டேன். ஒரு பூண்டு நான் தட்டி சேர்த்துக்கிறேன். நான் பருப்பு வேக வைக்கும்போதே பூண்டு சேர்ப்பேன், இன்றைக்கி மறந்துட்டேன். ஒரு ஒரே ஒரு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கல்லுப்பு சே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா அந்த புளி தண்ணி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான் அந்த சாம்பார் தாளித்து விட வேண்டியதுதான். தேங்காயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நாம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து போட வேண்டியது தான். சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். சாம்பார் வந்து பல வகை சாப்பிட்ருப்பீங்க நீங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ கடை இந்த கடலெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன். கடுகு ஒரு டீஸ்பூனு. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து உருவி சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான் இதுக்கு தாளிப்பு. சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. இப்போ காய்கறியெல்லாம் அதிக விலை விற்கிது, அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் ரெண்டு காய் வீட்டில் இருக்கிறப்போ இந்த மாதிரி பீட்ரூட் மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இட்லி தோசைக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட்டில் சாம்பார் வச்சா எப்படி இருக்குமோ என்னமோன்னு நீங்கள் பயந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ கொ குழம்பு தாளித்து விட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணுன்னா பீட்ரூட் சாம்பார் தயார். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிளான முறையில் தான் இந்த சாம்பார் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். பேச்சுலராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.